ஸ்வஸ்தி ஸ்ரீ விஸ்வாவசு வருஷம் தட்சிணாயனம் சரத்ருது ஐப்பசி மாதம் பதிமூன்றாம் நாள், குருவாசரம் வியாழக்கிழமை, சாந்திரமான கார்த்தீக மாத சுத்த நவமி, சுக்லபக்ஷ நவமி திதி வெள்ளிக்கிழமை அதிகாலை ஐந்து பதினைந்து வரை, அதன்பின் தசமி திதி. திருவோண நட்சத்திரம் இன்று மதியம் இரண்டு ஐம்பது வரை, அதன்பின் அவிட்ட நட்சத்திரம். கண்டநாம யோகம், பாலவாநாம கரணம். இன்றைய ஶ்ராத்த திதி நவமி. இன்று நாள் முழுதும் சித்த யோகம். இன்று ஸ்ரவண விரதம். இன்றைய ராகுகால நேரம் மதியம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை. குளிகை நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. சந்திராஷ்டம விபரம். மகம் நட்சத்திரம் அனைத்து பாதங்கள், பூர நட்சத்திரம் அனைத்து பாதங்கள், உத்திர நட்சத்திரம் ஒன்றாம் பாதங்களுக்கு இன்று நள்ளிரவு மூன்று ஐந்து வரை சந்திராஷ்டமம். அதன்பின் உத்திர நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், ஹஸ்த நட்சத்திரம் அனைத்து பாதங்கள், சித்திரை நட்சத்திரம் ஒன்று இரண்டாம் பாதங்களுக்கு நவம்பர் ரெண்டு காலை எட்டு பத்து வரை சந்திராஷ்டமம். சுபமஸ்து.